சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 106ஆம் சங்கீதம் 12வது வசனம். அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன பண்ணாங்களாம், அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்களாம். எப்போ அதை செய்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, செங்கடலுக்கு முன்பதாக ஆண்டவர் பார்வோனையும் அவருடைய படைகள் எல்லாவற்றையும் மூழ்கடித்த போது, அந்த கிரியை அவர்கள் கண்ட போது தேவனை என்ன செய்தார்களாம், துதித்து பாடினார்களாம். வார்த்தை மேலே விசுவாசம் வச்சாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ பாருங்க, அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்தார்கள், அவருடைய துதியை பாடியிருக்கிறார்கள், அவருடைய கிரியைகளை கண்டிருக்கிறார்கள். இவ்வளவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்திருக்கிறது. ஆனால் பாருங்க, அடுத்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ அந்த ஜனங்கள் வார்த்தைகளை விசுவாசிச்சாங்க, துதிச்சாங்க, பாடினாங்க, தேவனுடைய கிரியைகளை கண்ணார கண்டார்கள். ஆனாலும் அவர் செய்த கிரியைகளை சீக்கிரமாய் மறந்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வருட கடைசியில் கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார்? நம்ம கர்த்தரை விசுவாசிக்கலாம், அவரை துதிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், அவரை பாடுற பிள்ளைகளாக இருக்கலாம். ஆனாலும் அவர் நமக்கு செய்த கிரியைகளை நாம் சீக்கிரமாய் மறந்து விடுகிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. அப்போ இந்த மறதி எதனால் வருது? ஏன் தேவன் செய்த கிரியைகளை சீக்கிரமாய் அவர்கள் மறந்து போனார்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவன் மேலே அவங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு, வார்த்தைகளை விசுவாசிச்சாங்க, துதி இருந்துச்சு, பாட்டு இருந்துச்சு, கிரியைகளை கண்ணார கண்டார்கள், எல்லாமே இருந்தது. ஆனால் அதை செய்த தேவன் மேலே அவங்களுக்கு அன்பு இல்லை. ஆனால் தேவன் இதையெல்லாம் அவர்களுக்கு ஏன் செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்கள அதிகமாக நேசித்ததுனால தான் இதெல்லாம் அவர்களுக்கு செய்தார். ஆமென். இன்றைக்கும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்காக கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஏன் செய்து கொண்டிருக்கிறார்? அவருடைய வல்லமையை மட்டும் காண்பிக்கும்படியாக செய்கிறாரா? இல்லை, நம்மளை ஒவ்வொருத்தரையும் அவர் நேசிக்கிறதுனால தான் என்ன செய்கிறார், நமக்காக நம்முடைய கிரியைகளை செய்து கொண்டு வருகிறார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாமும் நேசிக்கும் போது, அவர் மேலே அன்பு அதிகமாக வைக்கும்போது மட்டும்தான் அவர் செய்த கிரியைகளை நாம் மறக்காமல் இருப்போம். நம்ம யார் மேலே அன்பு அதிகமாக வைக்கிறோமோ அவங்க நமக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்தா கூட அதை எவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன், மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஸோ நம்ம யார் மேலே அதிகமாக அன்பு வைக்கிறோமோ அவங்க செய்த கிரியைகளை நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்? நினைவு கூற ஆரம்பிப்போம், அதை புகழ ஆரம்பிப்போம், அதை நினைத்து பார்க்க ஆரம்பிப்போம். அதே போல தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் மேலே விசுவாசம் மட்டும் அந்த ஜனங்களுக்கு இருந்துச்சு, ஆனால் அன்பு இல்லை. நமக்கு அதே மாதிரி இருந்துடக்கூடாது. அவர் மேலே விசுவாசிக்கிற நாம, அவரை விசுவாசிக்கிற நம்ம அவர் மேலே அன்பு செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த அன்போடு கலந்த விசுவாசம், அவர் மேலே இருக்கிற நேசத்தோடு கலந்திருக்கிற விசுவாசம், நம்பிக்கை, துதி, பாடல்கள், இதையெல்லாம் நமக்கு இருக்கும்போது கர்த்தருடைய கிரியைகளை நிச்சயமாக நம்ம என்ன செய்ய மாட்டோம்? மறக்க மாட்டோம். அதனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், இந்த நாள் வரைக்கும், இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மளுக்கு எவ்வளவு அதிசயமான கிரியைகளை செய்திருப்பார். யோசிச்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. இந்த ஜனவரி மாதம் துவக்கி இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கர்த்தர் இந்த வருடத்தில் எனக்கு என்னெல்லாம் நன்மை செய்திருக்கிறார், என்னெல்லாம் உபகாரம் செஞ்சிருக்கிறார், என்னெல்லாம் அற்புதமாக நடத்தியிருக்கிறார், அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் நடந்திருக்குது, எந்தெந்த பாதைகளை நடத்தி வந்தார், இப்படி உட்காந்து கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு நன்றி சொல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. நாமும் நிச்சயமாக அவர் மேலே அன்பு கூர்ந்து என்ன செய்ய மாட்டோம்? அவருடைய கிரியைகளை சீக்கிரமாய் மறந்துவிடவே மாட்டோம். நாம் மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறதுனால தான் கர்த்தர் இந்த வார்த்தைகளை நம்மளுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தைகளின்படி தகப்பனே ஆண்டவரை, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், உமக்கு ஆண்டவரே பாடல்களை பாடுகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் இது எல்லாவற்றையும் இந்த நாளில் இருந்து உன் மேலே வைத்திருக்கிற நாங்கள் அன்போடு கலந்து விசுவாசிக்க ஆண்டவரே, உம்மை அதிகமாய் நேசித்து உம்மை விசுவாசிக்க, உம்மை பாட, உம்மை துதிக்க, உம்மை புகழ தேவன் எங்களுக்கு கிருபைகளை கொடுப்பீராக. நாங்கள் உம்முடைய கிரியைகளை மறவாதிருக்க எங்களுக்கு வேண்டிய உம்மேல நேசத்தையும் அன்பையும் எங்களுக்கு அளவுக்கு அதிகமாய் இந்த வருட இறுதியில எங்களுக்கு பொழிந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.